Hi to all, அனைவருக்கும் வணக்கம். இந்த கொஸ்டின் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டெலிகிராம்ல கேட்டிருக்கீங்க. ஸோ ரொம்ப ஸ்பீடா நிதானமா, ஸ்பீடாகவும் சொல்லணும் நிதானமாகவும் சொல்லணும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு வர்றேன். எக்ஸோடைய வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்கப்பா. Find the value of x. இந்த எக்ஸின் மதிப்பு என்ன? இது ஷார்ட் வீடியோல என்னால் கொடுக்க முடியல, ஏன்னா நிறைய சிரமமா இருந்துச்சு. ஸோ ஏன்னா நிறைய விளக்கமும் வேணும். புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது வந்து நிறைய கன்ஃபியூஷன் ஏற்படுத்தும். அதனால தான் இதை ஃபுல் வீடியோல போடுறேன். ஸோ இது போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ரூட்டுக்குள்ள இப்படி ஏதோ ஒரு வேல்யூ ஏ அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ரூட்டுக்கு பதிலாக இப்படி அரை பவர்ல ஹாஃப் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ரெண்டுமே ஈக்குவல் தான். ஓகே, அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிடுறேன். இப்ப ஏதோ ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பருடைய பவர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி பி ஏதோ ஒரு நம்பர். ஓகே, உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், ஒன்பதின் அடுக்கு இரண்டு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்பதின் அடுக்கு இரண்டுன்னு இருக்கு. ஸோ இப்ப அதுக்கும் மேல ஒரு நம்பர் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, மேலும் இரண்டுன்னு கொடுக்குறாங்க, இல்ல மூணுன்னு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா ஓகேங்களா, A to the power of B அதுக்கு மேல சின்னு இருக்குன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். இந்த ஏ பிசின்னு பண்ணிக்கலாம். அதாவது இந்த ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா பெருக்கல் பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா? சோ இப்ப இந்த ஒன்பதை வச்சு சொல்றேன். ஒன்பதுக்கு ஒன்பதின் அடுக்கு ரெண்டு இருக்கு, மூணு இருக்கு. இரண்டு இன்ட்டு மூன்று பண்ணோம்னா என்ன வரும்? ஆறுன்னு வரும். ஒன்பதின் அடுக்கு ஆறு அப்படின்னு பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இப்ப நான் சொன்னது பேசிக். இந்த சம் வந்து பாருங்க, எண்பத்தி ஒன்னு பவர்ல எக்ஸ் இருக்கு. இது எல்லாமே ரூட்டுக்குள்ள இருக்கு. ஓகே, சோ இது எல்லாமே ரூட்டுக்குள்ள இருக்கு. ரூட்ல இருந்து வெளியே எடுக்கணும்னா பவர்ல அரை ஒன் பை டூ போட்டா போதும்னு சொன்னேனா. சோ அப்ப என்ன பண்ணணும், எண்பத்தி ஒன்னு எக்ஸ் அதுக்கு மேல ஒன் பை ரெண்டு அப்படின்னு போட்டுக்கலாமா? ரைட்டா? சோ இப்ப ஈக்குவல் டு இந்த இருபத்தி ஏழு இருக்கு, ரூட் எக்ஸ்ன்னு இருக்கு. நான் திருப்பியும் இருபத்தி ஏழுன்னு போட்டுக்கிறேன். இந்த ரூட்டுக்குள்ள எக்ஸ் இருக்கு. சோ அப்ப அந்த எக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டு இதுக்கு மேல ஹாஃப் போட்டுக்கிறேன் பவர்ல. ஓகேயா? சோ இப்ப இப்ப திருப்பி நான் வர்றேன். இந்த எண்பத்தி மூணு அப்படிங்கிறதுக்கான என்ன வேல்யூ அப்படின்னு கேட்டா மூணின் அடுக்கு நாலு, three to the power of four அப்படின்னு போட்டுக்கிட்டா எயிட்டி ஒன் வரும். இந்த எக்ஸ் அப்படியே வந்து வச்சிடுறேன். இந்த ஒன் பை டூ இருக்கிறத அப்படியே போட்டுறேன். இப்ப இந்த ஒன் பை டூவை என்ன பண்ணலாம், இந்த நாலால அடிக்கலாமா? சோ அப்ப இங்க என்ன இருக்கும், வெறும் ரெண்டு இருக்கும். ரைட்டா? சோ இப்ப ஈக்குவல் டு போட்டுக்குவோம். இருபத்தி ஏழுங்கிறத மூணின் அடுக்கு மூணுன்னு நம்ம மாத்திக்கலாம். மூணின் அடுக்கு மூணுன்னு மாத்திக்குவோம். அப்படியே இருக்கட்டும், இந்த எக்ஸும் இருக்கட்டும். எக்ஸுக்கு மேல ஒரு பவர் இருக்கு அரை அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? கான்செப்ட் புரியுதுல? சரி, இப்ப அடுத்தது பாருங்க. இந்த திருப்பி அப்படியே எடுத்து எழுதுவோம். மூணின் அடுக்கு ரெண்டு, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஆயிருச்சு, இங்க எக்ஸ் ஆனா இருக்கு. சோ ஓகே, சோ அப்ப என்ன பண்ணணும், Three to the power of two x அப்படின்னு வரும். Three to the power of two x அப்படின்னு வரும். ஓகேயா? ஸோ ஏன்னா இதை அடிச்சிட்டோம், இப்படிதான் வரும். ஸோ இப்போ ஈக்குவல் டு இங்க வந்து பாருங்க, அடுக்கு மேல அடுக்கு இருக்கு. நான் ஏற்கனவே இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடுக்கின் மேல அடுக்கு இருந்துச்சுன்னா அதை வந்து பெருக்கலாம்னு சொன்னேன்னா, திருப்பி நான் அதை காமிக்கிறேன். பெருக்கலாம்னு சொல்லியிருந்தேன்னா இங்கனக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கு மேல ரெண்டு இருக்கு, ரெண்டுக்கு மேல மூணு இருக்கு. ஸோ அப்ப அந்த ரெண்டையும் பெருக்கிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இதை இதை பேஸ் பண்ணி இப்ப ரெண்டாவது ஸ்டெப் நான் எழுதுறேன் பாருங்க. மூணு போட்டுறேன். இங்க வந்து மூணு எக்ஸ் இருக்கு. ஸோ அதனால மூணு எக்ஸ்னு போட்டுறேன். அந்த அறையை வந்து பவர்லயே திருப்பி வச்சிடுறேன். ஓகே, ஸோ இப்ப பாருங்க, பேஸ் வந்து பாருங்க, இங்க மூணு இருக்கு, இங்கேயும் மூணு இருக்கு. நம்ம இது எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ அப்ப என்ன பண்ணணும், இங்க மூணு மூணு இருக்கிறதுனால அந்த பவர்ல இருக்கிறத மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். அந்த பவர்ல இருக்கிறதைய மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அப்ப என்ன வரும், டூ எக்ஸ் ஈக்குவல் டு இதை மட்டும் நான் எடுக்கிறேன். ரைட்டா? மூணு x to the power of ரெண்டு, ஒன் பை ரெண்டு. ஓகேயா? சோ இப்போ இங்க ரெண்டு எக்ஸ் இருக்கு, இங்க ஈக்குவல் இது இருக்கு. சோ இப்போ நான் இப்படி பிரிக்கிறேன், ரெண்டு பக்கமும் வந்து ஸ்கொயர் பண்ணிக்கிறேன். ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ், இரு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கொயரிங் பண்றோம். ஓகேங்களா? ஸ்கொயரிங் பண்ணா என்ன ஆகும், two to the power of x, மன்னிக்கணும், டூ எக்ஸ் ஸ்கொயர். இங்க த்ரீ எக்ஸ், அங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை இருக்கு, நான் அப்படியே ஸ்கொயர் பண்றேன். ஸோ இப்போ இதுவும் இதுவும் அடி ஆகுமா, இதுவும் இதுவும் அடி ஆயிருமா? ஸோ அப்ப என்ன வரும், இங்க two to the power of எக்ஸ்ங்கிறது four X ஸ்கொயர்னு வருமா, ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு வரும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இங்க எக்ஸ் இருக்கு, இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஸோ அப்ப மூணு இந்த ஸ்கொயர் இங்கேயும் இருக்கும்ல. ஸோ அப்ப ஏன்னா எக்ஸுக்கு மட்டும் தான் நம்ம அடிச்சிருக்கிறோம். ஸோ அப்ப இதுவும் இன்னும் உங்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இதையும் நிறைய பேர் வந்து சார் அது எப்படி வந்துச்சுன்னு கேட்பீங்க, கமெண்ட்ல என்னால பதில் சொல்ல முடியல. இங்க ஹோல் ஸ்கொயர் போடுறோமா, இப்ப இதுக்கு மட்டும் நான் வந்து சொல்றேன், இந்த எக்ஸ் என்ன ஆகும்னா நான் அந்த பவர் உள்ளக்குள்ள அடுக்கிறேன். ஓகேயா? So three to the power of square, இங்க வந்து புள்ளி வச்சா இன்ட்டுன்னு அர்த்தம். இங்க எக்ஸ் போட்டுக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு பை ரெண்டுன்னு இருக்கு, இதுக்கு ஒரு ஸ்கொயர் வரும். சரியா? இப்ப இந்த ஸ்கொயரையும் இந்த ஸ்கொயரையும் நான் அடிச்சிடுறேன். இப்ப வெறும் எக்ஸ் இருக்கும். இப்ப இந்த ரெண்டு மூணு டு the power of ஸ்கொயர்னு சொன்னா ஒன்பதுன்னு அர்த்தம். ஒன்பது எக்ஸ். ஓகேயா? ஒன்பது எக்ஸ்னு வரும். சரியா? சோ இப்ப நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நாலு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, நாலு எக்ஸ் ஸ்கொயர், இந்த ஒன்பது இங்கிட்டு போயிரும், ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, இப்ப திருப்பி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாருங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றது மெதுவா சொல்லிட்டு இருக்கேன், அதனால ரொம்ப லென்த்தா இழுத்த மாதிரி இருக்கும். பட் நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸி தான் இது. ஓகே, சோ இப்போ இந்த எக்ஸ் இருக்கா, எக்ஸ் ரெண்டுத்துலயுமே காமன் இருக்கு. நான் எக்ஸை வெளியிடுறேன், வெளியே வெளியே விட்டுறேன், ஈக்குவல் டு ஜீரோன்னு ஆயிரும். ஸோ இப்போ இந்த எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ, இது ஒரு வேல்யூ. ஓகே, சோ இப்ப இந்த தான் நான் எடுத்துக்கிறேன். நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்பது equal to zero, X equal to இந்த ஒன்பது இங்கிட்டு போச்சுன்னா பிளஸ் ஒன்பதுன்னு ஆகும். இந்த நாலு வந்து பாத்தீங்கன்னா இப்படி வரும்போது இது வந்து மைனஸ் இருக்கு, இப்படி வரும்போது நேரடியா வந்துடும். இது இங்க கீழே வரும்போது நாலுன்னு வந்துடும். இல்லைன்னா இதை இப்படியும் பண்ணுவாங்க சிலர், எக்ஸ் ஈக்குவல் டு நாலு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பதுன்னு போட்டுருவாங்க. இப்ப ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நாலால வகுக்கணும். ரெண்டு பக்கமும் நீங்க நாலால வகுத்தீங்கன்னா X divided by nine by four அப்படின்னு வரும். ஸோ இப்ப எக்ஸோடைய வேல்யூ ஜீரோன்னு எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இதை இக்னோர் பண்ணிடுறேன். X is equal to nine by four அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்ப எக்ஸோடைய வேல்யூ என்னது? ஒன்பது பை நாலு. ஸோ அப்ப இங்க எக்ஸோடைய வேல்யூ நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? ஒன்பது பை நாலுன்னு எடுத்துக்கிறோம். இப்ப இது நிறைய பேருக்கு டவுட் வரும், எக்ஸோட வேல்யூ ஒன்பது பை நாலா எப்படி அப்படின்னு கேட்டா நான் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுதுறேன். இங்க பாருங்க, கொஸ்டின் என்ன இருந்துச்சு? எண்பத்தி ஒன்னு எக்ஸ்ன்னு இருந்துச்சு, இருபத்தி ஏழு ரூட் எக்ஸ். ஓகேங்களா, ரூட் எக்ஸ் சரியா, இப்படிதானே இருந்துச்சு. இப்ப இந்த எக்ஸை நான் இதுல உள்ளக்குள்ள சப்ஸ்டியூட் பண்றேன். எண்பத்தி ஒன்னு ஒன்பது பை நாலு இருபத்தி ஏழு, இங்க ரூட்டுக்குள்ள ஒன்பது பை நாலு. ஓகேயா, ரூட்டுக்குள்ள ஒன்பது பை நாலு ப்ரூவ் பண்ணி பாக்குறோம், சப்ஸ்டியூட் பண்ணி நம்மளால முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டா இங்க இருபத்தி ஏழு மேல ரூட்டு இருக்கு, இருபத்தி ஏழுன்னு போட்டுக்குவோம். ரூட் ஒன்பதோடைய வேல்யூ என்ன? மூணு வருமா? ரூட் நாலோடைய வேல்யூ என்ன? ரெண்டு வரும். சோ அப்ப மூணு பை ரெண்டுன்னு போட்டோம். இங்க அதே தான் எண்பத்தி ஒண்ணு இதே தான் இருக்கு. சோ இப்ப இந்த இந்த ரூட்டை வெளியே எடுக்கணும்னா நம்ம வந்து ஒன் பை டூ பவர்ல போட்டா போதுமா? சோ அப்ப எண்பத்தி ஒண்ணு பவர்ல ஒன்பது பை நாலு இருக்கு. இப்ப அதுக்கும் பவர்ல ரூட் எடுத்ததுனால ஒன்னு பை ரெண்டுன்னு போட்டுக்கிறோம். சரியா? சோ இப்ப இங்க பாருங்க, இங்க நல்லா கவனிங்க, எண்பத்தி ஒண்ணு இந்த ஒன்பது இன்ட்டு இந்த ரெண்டு நம்ம வந்து பெருக்கிக்கலாம்ல, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். A to the power of B of C இருந்துச்சுன்னா பிசி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மெத்தட்ல ஒன்பது இன்ட்டு ஒன்னு பண்ணா ஒன்பதுன்னு வரும், நாலு இன்ட்டு ரெண்டு பண்ணீங்கன்னா எட்டுன்னு வரும். இப்ப பவர் என்னாச்சு? ஒன்பது பை எட்டுன்னு ஆயிப்போச்சு. ஸோ இது வந்து இருபத்தி ஏழு மூணு பை ரெண்டு அதே தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்கோம், வேற எதுவுமே இல்லை. இப்ப எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன வேல்யூ போடலாம்? எண்பத்தி ஒண்ணுக்கு என்ன வேல்யூ போடலாம்? நிறுத்தி நிதானமாவே நம்ம வந்து பார்ப்போம். எண்பத்தி ஒண்ணுக்கு மூணின் அடுக்கு நாலுன்னு போடலாமா? அப்பதான் நமக்கு வந்து கரெக்டா வரும். ஒன்பது பை எட்டு. இப்ப இதுவும் இதுவும் அடி ஆகுமா? அடியாச்சுன்னா என்ன ஆகும்? ரெண்டுன்னு வரும். ரைட்டா? சோ இப்ப இருபத்தி ஏழு அப்படின்னு இருக்கிறத மூணின் அடுக்கு மூணுன்னு நம்ம மாத்தலாம். To the power of three by two அப்படின்னு இருக்கும். இப்ப நல்லா கவனிங்க, இந்த மூணு மூணு இதாயிரும். ஓகேயா? சோ மூணின் அடுக்கு ரெண்டுன்னு இருக்கு. இப்ப ரைட்டா? அதே தான் அப்படியே இறக்கி எழுதிருக்கேன். இங்க மேல இருக்கிறத அடிச்சது போக அப்படியே இறக்கி எழுதிருக்கேன். இப்ப இந்த மூணையும் இந்த மூணையும் மல்டிப்ளை பண்றோம். Okay, three three are nine, nine by two.
இப்ப மூணு பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கு, இங்கேயும் ஒன்னா இருக்கு, பவரும் ஒன்னா இருக்கு. ஓகே, வலது கை பக்கமும் அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஒன்னாயிருச்சா? அப்ப எக்ஸ் உடைய வேல்யூ நம்ம ஆல்ரெடி போட்ட மாதிரி நைன் பை ஃபோர்னு போட்டது சரியாகுதா? நம்மளால வந்து அதை ப்ரூவ் பண்ண முடிஞ்சிச்சா? ஸோ இதுதான் ஆன்சர். அப்ப இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? நல்லா கவனிங்க. இந்த கேள்விக்கு என்ன விடை அப்படின்னு கேட்டா பேசிக்கான ஃபார்முலா இந்த ரெண்டே ரெண்டு தான். இந்த ரெண்டு இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட சுருக்குகள்ல முக்காவாசி முடிஞ்சிருச்சு. இந்த சர்ட்ஸ் அண்ட் இண்டைஸ்னு வரும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து அடிச்சிடலாம். பவர்ஸ் பத்தி வர்ற எல்லா சுருக்குகையும் நம்மளால அடிக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக் கொடுக்கலாம்ல, உங்க நண்பர்களுக்கும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலாம்ல. Thank you. Jai Hind.